தமிழகத்தில் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களிக்க கோரி கிராமம் கிராமமாக சென்று பா.ம.க வேட்பாளர்கள் தீவிர பரப்புரை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் தொகுதியில் பா.ம.க சார்பில் போட்டியிடும் இயக்குனர் தங்கர் பச்சான் விருத்தாச்சலம், திட்டக்குடி, முருகன்குடி உள்ளிட்ட பகுதியில் தீவிர பரப்புரை மேற்கொண்டார். இதேபோல் நரசிங்கமங்கலம், வடகரை, பாசிக்குளம் பகுதிகளில் வாக்கு சேகரித்த அவர் சாலையோர வணிகர்கள், மாற்றுத்திறனாளிகளை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார்.
நான் எப்படி என்னுடைய திரைப்படங்கள் மூலமாக நல்ல கருத்துக்களை இந்த மக்களுடைய முன்னேற்றத்துக்காக எப்படி நான் சொன்னனோ அதே மாதிரி தான் என்னுடைய செயல்பாடும் இருக்கும். தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு ஒரு எம்பியாக நான் என்னோட மக்களுக்கு அவங்க கேட்காமலே எல்லாத்தையும் நான் செய்திருவேன். வறுமையோட உச்சத்தில் இருக்குங்க அந்த மாவட்டம். வறுமை எவ்வளோ குடிசைங்க, குடிசைங்க தமிழ்நாட்டில் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. இப்படி ஒரு மக்கள்கிட்ட வந்து நீங்கள் என்ன அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? ஆனால் ஒன்று தெரிஞ்சு போச்சு, மக்கள் மிக தெளிவாக எப்படா 19ஆம் தேதி வரும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க எனக்கு வாக்களிக்கிறதுக்கு.
மயிலாடுதுறை தொகுதி பா.ம.க வேட்பாளர் மா.க. ஸ்டாலின் செம்பனார் கோவில் ஒன்றியத்திற்குட்பட்ட வள்ளாலகரம், மகாராஜபுரம் உள்ளிட்ட கிராமங்களில் தீவிர பரப்புரை மேற்கொண்டார். இதேபோல் சீர்காழி பகுதிகளிலும் பா.ம.க மற்றும் தோழமை கட்சியினருடன் திறந்த ஊர்தியில் சென்று மாம்பழம் சின்னத்திற்கு மா.க. ஸ்டாலின் வாக்கு சேகரித்தார்.
முதன் முதலாக கொள்ளிடம் ஆற்றில் 3 கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணைகளை கட்டுவோம். சீர்காழியிலிருந்து பனங்காட்டாங்குடி வரை ரயில்வே மேம்பால திட்டத்தை கொண்டு வருவோம். அதேபோல் மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி கொண்டு வருவோம். திருமுல்லை வாசல் தொடர்ந்து மீனவர்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் பிரச்சனைக்கு நேரடியாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்து இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம்.
திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் திலகபாமா கோபால்பட்டி பகுதியில் பரப்புரை செய்து கொண்டிருந்த போது அவருக்கு முதியவர் ஒருவர் ஆதரவு தெரிவித்து பேசினார். மது விற்பனையால் குடும்பங்களை அழித்து வரும் திமுக, அதிமுகவால் தமிழகத்திற்கு எந்த பலனும் இல்லை என்று அவர் கூறினார். இதனைத் தொடர்ந்து அஞ்சி குழியப்பட்டி, சாணார்பட்டி, செந்துறை, மணக்காட்டூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திலகபாமா வாக்கு சேகரித்தார்.
என் விவசாய மையம் படிக்கிறான். அன்னைக்கு படிச்சு முடிச்சு எங்க வேலைக்கு போறான்? சென்னை தேடி போக வேண்டியது. அப்ப என் குடும்பத்தை விட்டு போறான். அது இருக்கவே கூடாது. நிலம் விட்டு ஒருத்தன் போயிடறானோ வாழ்வியல் போயிடுது. அந்த வாழ்வியலுக்காகத்தான் பெரியோர்களே, தாய்மார்களே, நான் போராடி கொண்டிருக்கிறோம். நான் பாடுபட்டிருக்கிறேன், அதோட வழியை உணர்ந்திருக்கிறேன். அதனால் உங்கள் வழியோடும் கைகோர்த்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். நீங்கள் மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்கிற போது ஒரு 5 ஆண்டுகள் உங்களோடு இணைந்து இந்த தலைமை வலுப்பெற வேண்டும்.
திருவண்ணாமலை மாவட்டம் அப்பநல்லூர், கொங்கராம்பட்டு, குன்னத்தூர் உள்ளிட்ட கிராமங்களுக்கு வாக்கு சேகரிக்க சென்ற ஆரணி தொகுதி பா.ம.க வேட்பாளர் கணேஷ்குமாருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்டு போராடிய ஒரே போராளி மருத்துவர் ராமதாஸ் என்ற அவர், பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்து வரும் திமுகவிற்கு முடிவு கட்ட வேண்டும் என்றார்.
பிரிச்சு வச்சு சூழ்ச்சி செய்கின்ற வேலையை தெளிவா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனோட வெளிப்பாடு தான் இஸ்லாமியர்களுக்கு வெறும் அவங்க ஓட்டு மட்டும் வேணும். இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு வேண்டும் என்று தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் போராடினார் என்று சொன்னால் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தான் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடுக்காக போராடினார்.
விழுப்புரம் தொகுதி பா.ம.க வேட்பாளர் முரளி சங்கர் மரக்காணம் ஒன்றியத்திற்குட்பட்ட காலூர், மானூர், ஆத்தூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் வீதி வீதியாக சென்று மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
யார் யாருக்கோ ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கோம். ஒரே ஒரு வாய்ப்பு ஒரு விவசாய மகனுக்கு நீங்க கொடுத்தா நான் ரொம்ப ஆசைப்படுறேன். உங்களுக்காக வேலை செய்யணும், உங்களுக்காக உழைக்கணும், உங்க குரலா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களுக்கு மகனாகவும் நம்ம வீட்டில் இருக்க பெண் பிள்ளைங்களுக்கு அண்ணனாகவும் நிச்சயமா இருப்பேன். பெண் பிள்ளைங்க நிச்சயமா பாதுகாப்பா இருப்பாங்க. தம்பிங்க என்னுடைய அண்ணனுங்கெல்லாம் நிச்சயம் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போறதுக்கு உறுதுணையா இருப்பேன். இந்த ஒரு முறை யார் யாருக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்கோம், நம்ம பையனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், நம்ம மகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் போய் பேசி ஒரு மனதா மாம்பழத்துக்கு மட்டுமே ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
இதனிடையே காஞ்சிபுரம் தொகுதியில் போட்டியிடும் ஜோதி வெங்கடேசனை ஆதரித்து செங்கல்பட்டு மாவட்டம் கடப்பாக்கம் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் சாலையோர வணிகர்களை சந்தித்து துண்டறிக்கைகளை வழங்கி பா.ம.க மற்றும் கூட்டணி கட்சியினர் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.